உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகள், தவக்காலம் முதல் வாரம் செவ்வாய் பதினொன்று மூன்று இருபது இருபத்தி ஐந்து. முதல் வாசகம் எசாயா இயல் ஐம்பத்தி ஐந்து, இறை வாக்கியங்கள் பத்து முதல் பதினொன்று முடிய. இப்பகுதி ஆற்றல் உள்ளது என்றும் எனவே பணிவோம் என்றும் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு என்றும் நம்மை சிந்திக்க அழைக்கின்றன. ஆழ்ந்து சிந்திப்போம், பொருளுடன் சிந்திப்போம். நாம் எண்ணுவதை மற்றவர்களுக்கு அறிவித்து அவர்களை நம்முடன் தொடர்பு படுத்தும் கருவியே சொல். அன்பு சொற்கள், அதிகார சொற்கள், கடுஞ்சொற்கள், கசப்பான சொற்கள், இனிய சொற்கள், இழிவான சொற்கள் என்ற இவற்றில் பல ரகம் உண்டு. செல்வத்திலும் செல்வாக்கிலும் புரளுவோரின் சொற்கள் சக்தி வாய்ந்தவை. போ என்றால் போகிறான், வா என்றால் வருகிறான் என்று நூற்றோர் தலைவன் கூறியது போன்று மத்தேயு எட்டு ஒன்பது பத்து தன் அதிகாரத்தை ஆற்றலை வெளிப்படுத்துகிறார். மனித சொல்லை விட இறைவார்த்தை அளவற்ற ஆற்றல் உள்ளது என்கிறார் எசாயா. இறைவார்த்தை ஆற்றல் உள்ளது. கடவுளின் வார்த்தைக்கு கரை கட்ட முடியாது. ஒளி உண்டாகுக என்றார், ஒளி உண்டாயிற்று. தொடக்க நூல் ஒன்று மூன்று. நாம் முதலில் எண்ணுகிறோம், சொற்களால் வெளியிடுகிறோம், பிறகு அது செயலாகிறது. இறைவனை பொறுத்த அளவில் இறைவனை பொறுத்தவரையில் காலம் கடந்த கடவுளின் சிந்தனையே செயலாகின்றது. மழையும் பனியும் வானத்தில் இருந்து வந்து வந்த வேலையை முடிக்காது திரும்புவதில்லை. அப்படியே இறைவனது வார்த்தையும் ஆற்றலும் மண் மன்னாவை பொழிந்த பொழுது அப்படியே இறைவனது வார்த்தையும் ஆற்றல் உள்ளது. பாலை நிலத்தில் பசியுடன் அலைந்து திரிந்த மக்களுக்கு மன்னாவை பொழிந்த பொழுது மனிதர் அப்பத்தினால் மட்டுமின்றி கடவுளின் வாயினின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கிறார் என்கிறார் இறைவன். நமது ஆண்டவர் அலகையால் சோதிக்கப்பட்ட பொழுதும் இதை நினைவுபடுத்துகிறார். இணைச்சட்டம் எட்டு மூன்று, மத்தேயு நான்கு நான்கு. இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்திலே இருக்கட்டும், இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்திலே இருக்கட்டும். வீட்டில் இருக்கும் போதும், உன் வழி பயணத்தின் போதும், நீ படுத்திருக்கும் போதும், எப்பொழுதும் அவற்றை பற்றி பேசு. உன் கையில் அடையாளமாக அவற்றை கட்டிக்கொள். உன் கண்களுக்கிடையே அடையாள பட்டயமாக அவை இருக்கட்டும். உன் வீட்டின் கதவு நிலையிலும் நுழை வாயில்களிலும் அவற்றை எழுது. இணைச்சட்டம் ஆறு ஆறு முதல் ஒன்பது முடிய, நீதிமொழிகள் நான்கு இருபது இருபத்தி மூன்று. எலும்புகளும் இறை வார்த்தையை கேட்டு, எலும்புகளும் இறை வார்த்தையை கேட்டு உயிர் பெற்றெழுத்தும் பெற்றெழும் வரை எலும்புகளும் இறை வார்த்தையை கேட்டு உயிர் பெற்றெழும் என்ற வாக்கும் எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஐந்து. இறை வார்த்தை கருக்கு வாய்ந்த வாளினும் கூர்மையானது என்ற பவுலடியாரின் உரையும் எபிரேயர் நான்கு பனிரெண்டு இறை வார்த்தையின் ஆற்றலை தெரிவுபடுத்துகின்றன. எனவே பணிவோம் என்பது இரண்டாவது கருத்தாக அமைகின்றது. இறைவாக்கின வழியாக பேசிய கடவுள் காலம் நிறைவேற்ற போது தம் ஒரே வார்த்தையாக கடவுள் மகனையே இவ்வுலகிற்கு அனுப்பி அவர் வழியாக பேசினார். இறைவாக்கின வழியாக பேசிய கடவுள் காலம் நிறைவுற்ற போது தன் ஒரே வார்த்தையாகிய மகனையே இவ்வுலகிற்கு அனுப்பி அவர் வழியாக பேசினார். காற்றும் கடலும் இக்கடவுள் மகனுக்கு கட்டுப்பட்டன. பேய்கள் இவரது வார் ஒரே வார்த்தையால் வலுவிழந்தன. மத்தேயு எட்டு பதினாறு. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போம், என் வார்த்தைகள் ஒழியவை ஒழியார் என்றார் இயேசு. மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஐந்து. தன் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவன் ஆழமாய் தோண்டி பாறை மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டுகிறவனுக்கு ஒப்பவன் என்கிறார் நமது ஆண்டவர். லூக்கா ஆறு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு. எனவே கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களே எனக்கு தாயும் சகோதரரும் ஆவார் என்ற நமது ஆண்டவரின் கூற்றின் ரகசியத்திற்கு பதிலை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் லூக்கா ஒன்று முப்பத்தி எட்டு என்ற மரியாவின் பதிலில் காணலாம். இறை வார்த்தையை கூர்ந்து கேட்க வேண்டும். அது நம் உள்ளத்தில் ஒரு சலனத்தை ஏற்படுத்த வேண்டும். இறை வார்த்தை நேர்மையானது, இனிமையானது. திருப்பாடல் முப்பத்தி மூணு நான்கு, நூற்றி பத்தொன்பது நூற்றி மூன்று என்ற உண்மையை அதை படிக்கும் பொழுது நான் உணர்கின்றேனா? நற்செய்தி நற்செய்தியால் மார்க்கு இயல் ஆறு இறை வாக்கியங்கள் ஏழு முதல் பதினைந்து முடிய தவக்கால பக்தி முயற்சிகளில் ஈதல், ஜெபித்தல், நோன்பிருத்தல் ஒன்றான ஜெபம் பற்றி இன்றைய வாசகம் அமைகிறது. ஜெபம் செய்யும் முறை பற்றி கூறும் ஆண்டவர் ஜெபங்களெல்லாம் மேலான ஜெபத்தையும் நமக்கு கற்றுத்தருகிறார். நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கக்கூடாது? கேளுங்கள் கொடுக்கப்படும், மத்தேயு ஏழு ஏழு என்று இயேசுவே கூறியிருப்பினும் இடைவிடாது ஜெபியுங்கள் ஒன்று தெசலோனியர் ஐந்து பதினேழு என்று பவுலடியார் புத்தி புகட்டினும் இன்றைய வாசகத்திலே புற இனத்தார் போல் ஜெபத்தில் அதிகம் பேச வேண்டாம் என்று இயேசு கூறுவதன் பொருள், ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்பார் என்ற நம்பிக்கை இல்லாது ஜெபித்தலையும் ஆண்டவருக்கு நம் தேவைகளெல்லாம் தெரியாது என்கிற நிலையில் நிலையிலேயே திரும்ப திரும்ப தேவைகளை சொல்லி சொல்லி ஜெபித்தலையும் தவிர்க்க வேண்டும் என்பதாகும். ஜெபத்தின் ஜெபத்தின் வல்லாததை, ஜெபத்தில் அல்லாததை அதை திரும்ப திரும்ப சொல்லிலன்று ஆழ்ந்த நம்பிக்கையோடு என் விருப்பப்படியும் அல்ல உமது விருப்பப்படியே நிகழட்டும் என்று சொல்லக்கூடிய மனநிலையை பொறுத்து அமைவதாகும். அதிகம் பேசுவதில் அன்று, ஆழ பேசுவதில் தான் ஜெபம் பயனுள்ளதாய் அமைதா அமை பயனுள்ளதாய் அமையும் என்பதை உணர்ந்து நம் ஜெபத்தை நம்பிக்கை அடிப்படையில் அமைப்போம். உண்ண உள்ள எண்ணெயை எடுத்து உள் விழுங்கும் நின் நினைவு என்ற முறையில் நம் ஜெபங்கள் அமைய வேண்டும். உண்ண உள்ள எண்ணெயை எடுத்து உள் விழுங்கும் நின் நினைவு என்று தாயுமானவர் சொல்வது சொல்வது போல நம் எளிய முறையிலே நம் ஜெபங்கள் அமைய வேண்டும். நாம் நம் ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? தந்தைக்கும் தாய்க்கும் தம் மக்களுடைய தேவைகள் தெரியாதா? இறைவன் நமது தந்தையும் தாயுமாய் இருப்பதினாலே நமது தேவைகளை நாம் கேளாத போதே கண்டறிந்து நமக்கு உதவுபவர். எனவே மிக சில சொற்களே சொல், சொல் மிகுமானால் மூடத்தனம் வெளியாகும். மேலும் கடவுள் நம் தந்தை என்பதை உணர்ந்து பாசத்துடன் அப்பா தந்தாய் என்று அவரை அழைக்க தயங்கக்கூடாது. இறைவனை அப்பா என்று நேர்முகமாக அழைப்பது கிரேக்க ரோம மதங்களிலும் யூத மதத்திலோ மரபாய் இருந்ததில்லை. கிறிஸ்து ஒருவரே நமக்கு இந்த உரிமையை தந்துள்ளார். எனவே ஈத்தனை ஆண்டு கொண்ட எந்தை பெருமானே அப்பனே எனக்கமுதே ஆனந்தனே அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி எந்தையா எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தாய் தந்தை தம்பிரானே என்று நம் இந்திய மரபிலே அவரை கனிவுடன் அழைப்போம். ஐய நின்னதல்லில் ஐய நின்னதல்லதில்லை மற்றோர் பற்று என்று அவர் பாத கமலங்களில் சரணடைவோம். தந்தையிடம் சரணடைவது தான் தந்தையிடம் சரணடைவது தான் உண்மையான சீடத்துவம். உண்மை சீடன் தான் கடவுளை அப்பா என்று அழைக்க முடியும். நாம் சீடர்களா? இறைவன் நம் தந்தையாயின் அவரை நம் வாழ்வில் முதலிடமும் தலையிடமும் பெற வேண்டும். அவரிடம் ஆழ்ந்த நம்பிக்கை வைப்பதே அவரிடம் ஆழ்ந்த நம்பிக்கை வைப்பதே அவர் பெயரை புனிதப்படுத்துவதாகும். உம் பெயரை அறிந்தோர் உம்மில் நம்பிக்கை கொள்வர். திருப்பாடல் ஒன்பது பத்து. நாமோ நம் ஆண்டவராகிய இறைவன் திருப்பெயரால் நம்பிக்கை பெறுகிறோம். திருப்பாடல் இருபது ஏழு என்பன இக்கருத்தையே வலியுறுத்துகின்றன. இறைவனின் அரசு நம்மிடம் வருவதென்பதும் அவருடைய திருவுளம் நம்மில் நிறைவேற வேண்டும் என்று கூறுவதும் ஒன்றே தான். எப்போது கடவுளுடைய கட்டளைகள் மதிப்பீடுகள் நம்முடைய வாழ்வில் முதலிடம் பெறுகின்றனவோ அப்போது அவர் அரசு நம்மிடம் குடிக்கொள்கிறது. அப்போது ஆண்டவருடைய பெயர் நம்மிடம் புனிதம் பெறும். ஆண்டவரிடம் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்களாக நம் வாழ்க்கையை நடத்த முடியும். அசைக்க முடியாத இந்த நம்பிக்கையோடு நாம் வாழும்போது நம்முடைய அன்றாட தேவைகளை இறைவன் நிறைவுபடுத்துவார். நம்முடைய பாவங்களிலிருந்தும் தீயோனின் சோதனைகளிலிருந்தும் இறைவனே நமக்கு விடுதலை அளிப்பார் என்பது திண்ணம்.